அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த காணொலியில் கல்லூரி கனவு முகாமுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட மாணவர்களுடைய தொடர்ச்சியான அப்டேட்டை EMIS தளத்தில் பள்ளி தலைமை ஆசிரியர்கள் எப்படி பதிவு செய்யணும் அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். கூகுளில் EMIS dot T N schools dot G O V dot I N அப்படிங்கிற இணையதள முகவரிக்குள்ளே போகணும். இப்போ இங்கே யூசர் நேம் அப்படிங்கிற இடத்துல நம்ம பள்ளியினுடைய யூசர் நேம் அண்ட் பாஸ்வேர்டு உள்ளிட்டு லாகின் செய்யணும். இங்கே ஹோம், ஸ்டூடெண்ட், ஸ்கூல் சொல்லிட்டு பல ஐக்கான்கள் காட்டப்பட்டிருக்கும். இதில் ஸ்டூடெண்ட் அப்படிங்கிற ஐக்கான் கீழே இங்கே நான் முதல்வன், அதுக்கு கீழே கல்லூரி கனவு அப்படின்னு சொல்லிட்டு தனியாகவே ஒரு டாபிக் இருக்கும். அந்த கல்லூரி கனவு நம்ம கிளிக் பண்ணோம் அப்படின்னு சொன்னோம்னா நம்ம பள்ளியில் தேர்ந்தெடுக்கப்பட்ட மாணவர்களுடைய விவரங்கள் இப்போ கீழே கொடுக்கப்பட்டிருக்கும். அவங்களுடைய student name, EMIS I D and action button. இப்போ இந்த ஆக்ஷன் பட்டனில் போயிட்டு தான் நம்ம அவங்களுடைய தொடர்ச்சியான அப்டேட்டை அப்டேட் செய்யணும். EMIS தளத்தில் நம்ம பதிவு செய்யும் போது இவங்களுக்கு ரெண்டு விதமாக அப்டேட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒன்று, ஃபஸ்ட்டு நம்ம ஸ்டூடெண்ட்டை ரீச் பண்ணி அவங்கக்கிட்ட கன்ஃபர்மேஷன் ஸ்டேட்டஸ் வாங்கிட்டோமா அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு லெவல். ரெண்டாவது, அவங்க கல்லூரி கனவு கன்ஃபர்மேஷன் கொடுத்ததுக்கு அப்புறமா கல்லூரி கனவு ஈவெண்ட் வந்துட்டாங்களா வரலையா அப்படிங்கிறத பதிவு செய்கிறது செகண்ட் ஸ்டேஜ். ஸோ மொத்தமாக நம்ம பள்ளி தலைமை ஆசிரியர்கள் வந்து அந்த பள்ளியில் தேர்ந்தெடுக்கப்பட்ட மாணவர்களுக்கு ரெண்டு முறை இந்த இடத்துல பதிவு செய்கிற மாதிரி இருக்கும். அது எப்படி பதிவு செய்கிறது அப்படிங்கிறத இப்போ இங்கே பார்க்கலாம். இதில் அந்த ஐக்கானுக்குள்ளே போயிட்டு அந்த ஸ்டூடெண்ட்டை நம்ம ரீச் பண்ணிட்டோமா ரீச் பண்ணலையா அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு போடணும். ஸ்டூடெண்ட்டு எங்கே இருக்காங்கன்னே தெரியல, ஃபோன் மூலியமாகவும் ரீச் பண்ண முடியல, ஹவுஸ் விசிட் போயும் ரீச் பண்ண முடியல, அந்த ஸ்டூடெண்ட்டோட ஸ்டேட்டஸே என்னன்னு தெரியல அப்படிங்கிற பட்சத்தில் மட்டும் அந்த ஸ்டூடெண்ட்டுக்கு not reached கொடுத்துட்டு அப்டேட் கொடுத்தா போதுமானது. ஒருவேளை நம்ம மாணவரை தொடர்பு கொண்டுட்டோம் அப்படின்னா இங்கே ரீச்சட் கொடுக்கணும். ஸ்டூடெண்ட்டை ரீச் பண்ணது யார் அப்படிங்கிறத இப்போ இந்த இடத்துல நம்ம குறிப்பிடணும். ஸ்டூடெண்ட் வந்து ஹெச்எம் ரீச் பண்ணியிருக்காங்களா, அலுமினி ரீச் பண்ணியிருக்காங்களா அப்படிங்கிறத இந்த இடத்துல தேர்வு செய்யணும். ஒருவேளை ஹெச்எம் அண்ட் அலுமினி ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த ஸ்டூடெண்ட்டை ரீச் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா ஹெச்எம்ஆர் அலுமினி அப்படிங்கிறத இந்த இடத்துல குறிப்பிடணும். ரீச் பண்ணதுக்கப்புறம் அந்த ஸ்டூடெண்ட்டோடைய கரண்ட் ஸ்டேட்டஸ் என்னவா இருக்குது அப்படிங்கிறதையும் பதிவு செய்யணும். அவங்க வேலைக்கு போகிறாங்களா, இல்லை ஷார்ட் டேர்ம் கோர்ஸ் ஜாயின் பண்ணியிருக்காங்களா, காலேஜ் அட்மிஷனுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்களா அப்படிங்கிறத இந்த இடத்துல குறிப்பிடணும். மோட் ஆஃப் கான்டாக்ட், ஸ்டூடெண்ட்டை நம்ம எப்படி ரீச் பண்ணோம், ஃபோன் கால் பண்ணி ரீச் பண்ணோமா இல்லை ஹவுஸ் விசிட் பண்ணி ரீச் பண்ணோமா அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணணும். இது ரெண்டுமே இல்லாமல் நம்ம வேறு ஏதாவது ஆப்ஷன் யூஸ் பண்ணி ஸ்டூடெண்ட்டை ரீச் பண்ணியிருந்தோம் அப்படின்னா அதர்ஸ் கொடுத்துட்டு என்ன மோடில் ரீச் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத இந்த இடத்துல குறிப்பிடணும். ஸ்டூடெண்ட்டை ரீச் பண்ணதுக்கு அப்புறமா அவங்களுக்கு கல்லூரி கனவு நிகழ்வு பற்றி நம்ம எடுத்து சொல்லுவோம். ஸ்டூடெண்ட் கல்லூரி கனவு நிகழ்ச்சிக்கு வரேன்னு சொல்லியிருந்தா எஸ்னும், இல்லைன்னு சொன்னால் நோன் கொடுக்கணும். ஒருவேளை ஸ்டூடெண்ட் கல்லூரி கனவுக்கு வரமாட்டேன் அப்படின்னு சொன்னாங்கன்னா இங்கே நோன் கொடுத்துட்டு என்ன காரணத்துக்காக வரமாட்டேன்னு சொல்லியிருக்காங்க அந்த ரீசனையும் செலக்ட் பண்ணணும். இதில் இல்லாத வேறு ஏதாவது காரணங்கள் இருந்ததுன்னா அதர்ஸ் கொடுத்துட்டு அந்த ரீசனை குறிப்பிடணும். இதுக்கு அடுத்ததாக தொடர்ச்சியாக அந்த ஸ்டூடெண்ட்டோட நம்ம கண்டினியூஸாக கான்டாக்ட்லேயே இருக்கணும். கல்லூரி கனவு ஈவெண்ட் நடக்கும்போது அந்த ஸ்டூடெண்ட் ஈவெண்ட்டுக்கு வந்துட்டாங்களா இல்லையா அப்படிங்கிற அட்டண்டன்ஸையும் நம்ம இங்கே EMIS தளத்தில் பதிவு செய்யணும். கல்லூரி கனவுக்கு அந்த ஸ்டூடெண்ட்ஸ் யாரோட வந்திருக்காங்க, யார் கூட்டிகிட்டு வந்திருக்காங்க அப்படிங்கிறதும் இந்த இடத்துல பதிவு செய்யணும்.
அடுத்ததாக கல்லூரி கனவு வந்த ஸ்டூடெண்ட் ஹையர் எஜுகேஷனுக்கு அப்ளை பண்ணியிருக்காங்களா, எஸ் ஆர் நோ, அதையும் பதிவு செஞ்சிடணும். ஸ்டூடெண்ட் அப்ளை பண்ணியிருந்தாலும் அப்ளை பண்ணலைனாலும் இப்போ அவங்களுக்கு கரண்ட்டாக ஏதாவது சப்போர்ட்ஸ் தேவைப்படுதா, அது அப்ளை பண்ணுறதுக்கான சப்போர்ட்ஸாக இருக்கலாம், இல்லை அப்ளை பண்ணதுக்கப்புறம் வேறு ஏதாவது சப்போர்ட்ஸ் தேவைப்படுதா அப்படிங்கிறது இந்த இடத்துல கேட்டிருப்பாங்க. சப்போர்ட்ஸ் தேவைப்படுதுன்னா எஸ் கொடுத்துட்டு என்ன மாதிரியான சப்போர்ட்ஸ் தேவைப்படுது அப்படிங்கிறத குறிப்பிட்டு அப்டேட் கொடுத்துட்டோம்னா போதும். Thank you.